வணக்கம். ஆர் முரளியின் iPower TV YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எப்பேற்பட்ட தைப்பூசம்! தைப்பூசமும் புனர்பூசமும் நட்சத்திரம் சேர்ந்துதான் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. நாம் நினைத்த காரியங்களெல்லாம் நிறைவேற்றக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு மிக சிறந்த நாளாகும். இதேபோல் அம்பாள் குடிகொண்டிருக்கும் கோவில்கள் மற்றும் சிவன் குடிகொண்டிருக்கும் கோவில்கள் ஆகியவற்றில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நமது பகுதியிலே நமது வாலாஜா பஸ் நிலையம் அருகே தண்டுமாரியம்மன் கோவில் உள்ளது. மிக புராதனமான பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் தைப்பூசம் விழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த தைப்பூசம் நன்னாளில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் வேண்டி 108 பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். பின்னர் கோவிலை வந்தடைந்து அங்கு பால் அபிஷேகம், இளநீர், பன்னீர், விபூதி மற்றும் 16 வகையான விசேஷ திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அன்னதானமும் சாமி வீதி உலாவும் வந்தது. இப்பேற்பட்ட தண்டுமாரியம்மன் கோவில் தைப்பூச விழாவை கண்டுகளியுங்கள்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றோ நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி. அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி.